சேகர் ரெட்டியோட கூட்டு சேர்ந்து சட்டவிரோதமா பண பரிமாற்றம் செஞ்ச வழக்குல தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இன்று எந்த நேரத்திலும் கைது செய்யப்படக்கூடும்னு தகவல்கள் வந்திருக்கு. ஆர்கே நகர் தொகுதி பணப்பட்டுவாடா தொடர்பாக வருமான வரித்துறை அதிகாரிகள் அமைச்சர் விஜயபாஸ்கர், நடிகர் சரத்குமார், எம்ஜிஆர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி உள்ளிட்டோரோட வீடுகள்ல அதிரடி சோதனை நடத்தினாங்க. இந்த சோதனையில ஆர்கே நகர் பணப்பட்டுவாடா மற்றும் சேகர் ரெட்டியோட இணைஞ்சு சட்டவிரோதமா பண பரிமாற்ற ஆவணங்கள், சுகாதாரத்துறை அமைச்சக ஊழல் ஆவணங்கள்னு எண்ணற்ற ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்களின் அடிப்படையில முதல் கட்டமா ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து இன்று வருமான வரித்துறை அதிகாரிகள் கிட்டக்க ஆஜராக விஜயபாஸ்கர், சரத்குமார், கீதா லட்சுமிக்கு சமன் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த சமனை ஏத்துக்கிட்டு விஜயபாஸ்கர் தற்போது சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கிற வருமான வரித்துறை அலுவலகத்துல ஆஜரானாங்க. இன்றைய விசாரணை முடிஞ்சதும் சேகர் ரெட்டியோட இணைஞ்சு சட்டவிரோதமா பண பரிமாற்றம் செஞ்ச வழக்குல அமைச்சர் விஜயபாஸ்கரும் கைது செய்யப்படக்கூடும்னு சொல்றாங்க. விஜயபாஸ்கர் கைது செய்யப்படும் நிலையில அவர் உடனே அமைச்சர் பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்படக்கூடும்னு கோட்டை வட்டாரங்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.